டாக்டர் பாரிவேந்தர் அவர்களின் பிறந்தநாளையொட்டி அன்னதானம் வழங்கிய பார்க்கவகுல முன்னேற்ற சங்க மாநில பொருளாளர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பேருந்து நிலையம் அருகே இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களின் பிறந்தநாளையொட்டி பார்க்கவகுல முன்னேற்ற சங்க மாநில பொருளாளர் விழுப்புரம் மத்திய மாவட்ட ஐஜேகே தலைவர் செந்தில்குமார் தலைமையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. உடன் இந்த நிகழ்வில் ஐஜேகே கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட தலைவர் பொன்முடி, பார்க்கவகுல முன்னேற்ற சங்க விழுப்புரம் மாவட்ட கௌரவ தலைவர் தங்கவேல் உடையார், விழுப்புரம் மத்திய மாவட்ட ஐஜேகே துணை செயலாளர் குருமூர்த்தி, தலைமை கழக பேச்சாளர் சிதம்பரநாதன், ஒரே தேசம் அறக்கட்டளை தலைவர் ஹரிகிருஷ்ணன், மாவட்ட மகளிர் அணி தலைவர் தேவி பாலமுருகன், ஒன்றிய தலைவர்கள் ரமேஷ், தினேஷ், ஒன்றிய செயலாளர் லட்சுமி நாராயணன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் கிஷோர், ஒன்றிய பொருளாளர் குபேந்திரன், நகர செயலாளர் முரளி, நிர்வாகிகள் சந்தோஷ், ராஜசேகர், சக்திவேல் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
உருளைக்கிழங்கு காலி ஆகட்டுனா.